ஹாய் ஃப்ரெண்ட், உங்கள் ரீனா பேசுகிறேங்க. ஆக்சுவலாக நேற்று ஒரு வீடியோ போட்டுருந்தேன். இன்றைக்கி வந்து எம்ஜிஆர் தாத்தா என் மேலே வர வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் வந்து இன்றைக்கி காலையிலேருந்து நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேங்க, காலே வரலங்க. நானும் அவங்க கால் பண்ணுவாங்க கால் பண்ணுவாங்கன்னு பார்த்தா காலே வரலங்க. சரிங்களா? சரி, ஒரு ஈவினிங் வரைக்கும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா மார்னிங் டென் ஓ கிளாக் சொன்னாங்க. டென் ஓ கிளாக்லேருந்தே பார்த்துட்ருந்தேன், வரவே இல்லை. சரி, ஈவினிங் வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வீடியோ போடலாம். யாரையும் தப்பாக ஜட்ஜ் பண்ணக்கூடாது இல்லைங்களா? அவங்களுக்கு ஒரு டைம் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் ஈவினிங் வரைக்கும் பார்த்தேன். இதுக்கு மேலே ஒரு சமாதியில் நின்று நம்ம மேலெல்லாம் வர வைக்க முடியாதுங்க. வர வைக்க முடியாதுன்ட்டு இல்லை, இப்போது ஒரு பொம்பளை பொண்ணு நான் போய் நிற்க முடியாது, நான் போக முடியாது. அதனால தான் நான் இப்போது ஒரு வீடியோ போடுறேங்க. ஜெயலலிதா அம்மா சொன்னது வந்து ஜான்வரி இருபத்தஞ்சி வர வைக்க சொல்லுறீனா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அவங்களுக்கு டைமும் நம்ம கொடுத்துட்டோம். ஆ அவங்கக்கிட்ட நான் சொல்லியும் சொல்லிட்டேன், ஜான்வரி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேலே வர வச்சா வர வைங்க, அப்படி இல்லைன்னா அதோடு என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீங்கள் எனக்கு கால் பண்ணக்கூடாது, இதோடு என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதும் அவங்கக்கிட்ட நாங்கள் சொல்லிட்டோம். இதுக்கு மேலே அவங்க எனக்கு டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா அதுவும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஆனால் அந்த வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குங்க. ஆனால் அந்த வாய்ஸ் ரெக்கார்டை எப்படி எனக்கு வீடியோவில் போடணுன்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் நான் வச்சுருக்கேன். அந்த வீடியோவில் எப்படி அந்த வாய்ஸ் ரெக்கார்டை வந்து அட்டாச் பண்ணணுன்றது எனக்கு தெரியலங்க. ஸோ அதனால தான் நேற்று வாய்ஸ் ரெக்கார்டு என்னால் போட முடியல. நான் அதை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். யார்கிட்டனா கேட்டு என்னால் போடு போ போட முடிஞ்ச அளவுக்கு நான் போடுறேங்க. ஆனால் அதை எப்படி பண்ணணுன்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. நான் அந்த வாய்ஸ் ரெக்கார்டு அவங்க பேசுனதால நான் வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு விட்றேங்க. சரிங்களா? இப்போ வந்து அவங்க வந்து இன்றைக்கி கூப்பிடவே இல்லை, ஃபோன் பண்ணவே இல்லைன்னா அவங்க வந்து உண்மையிலே ஃபேக்கு தாங்க. சரிங்களா? அந்த பர்சனை நம்பக்கூடாது. நான் இன்னொன்று ஒன்று என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஹெல்ப்பு, ஒரு ஆத்மா வந்து ஒரு ஹெல்ப்பு கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஆத்மாவுக்கு வந்து முழு மனசாக நம்ம செய்யணும் தவிர இதில் வந்து பப்ளிஷ் ஆகணுமோ இல்லை பாப்புலாரிட்டி வேணுன்றது செய்யக்கூடாதுங்க. அதனால தான் என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதத்துக்கு மேலே அவங்க வந்து பேசிகிட்ருக்காங்க. பட் நான் வந்து அவங்க சொன்னால் மட்டும்தான் வீடியோ போடுவேன், அவங்க சொல்லலைன்னா நான் வீடியோ போட மாட்டேன். இதை வச்சு சம்பாதிக்கணும்லாம் தயவு செய்து நான் என்ன நினைக்காதீங்க. இவங்க மேலே வராங்க அவங்க மேலே வராங்கன்னா அவங்க ஏதோ ஒரு உங்ககிட்ட ஏதோ ஒரு சம் பவர் இருக்குது, ஸோ அதனால் வராங்க. தயவு செய்து ஒரு நல்ல ஆத்மாவை கொச்சப்படுத்தாதீங்க. இவங்க வராங்க நான் வர வைப்பேன், நான் தான் பெரிய ஆள், வேணாங்க.
நம்மளாம் பெரிய ஆளே இல்லைங்க. நம்ம நம்ம யாரும் பெரிய ஆள் இல்லை, கடவுள் மட்டும்தான் பெரிய ஆள். அவர் கடவுள் மட்டும்தான், அவரால் தான் எல்லாமே செய்ய முடியும். அந்த கடவுள்கிட்ட வரம் கேட்டு ஜெயலலிதா அம்மா வந்திருக்காங்க. அதுவும் நான் வந்து கிறிஸ்டினுங்க, பியூர் கிறிஸ்டினுங்க. நான் ஆர்சி ஆர்சி கிறிஸ்டினுங்க. ஸோ எனக்கு வந்து ஹிந்துஸ் கடவுள் சில பேர் தெரியாது, டக்குன்னு பேர் வராது. சிங்கம் சாமி அவர் பேர், ஆ நரசிம்மர். நரசிம்மர்கிட்ட வரம் கேட்டு வந்திருக்காங்க ஜெயலலிதா அம்மா. ஏன்னா அவங்களுக்கு துரோகம் பண்ணவங்களையும் அவங்களுக்கு எதிரியும் துரோகம் பண்ணவங்களையும் அழிக்க வந்திருக்க ஜென்மம் எடுத்திருக்காங்க. ஐ மீன் வரம் கேட்டு வந்திருக்காங்க, ஜென்மம் இல்லை சாரி, வரம் கேட்டு வந்திருக்காங்கன்றது அவங்க என்கிட்ட பதிவு பண்ணாங்க. அதில் சில பேரை வந்து அவங்க அழிச்சிட்டாங்க. ஓகேங்களா? நான் பொய் சொல்கிறேன்னா கூட இப்போது மாதா கோயில் பெ மணி அடிக்குதுங்க, சரிங்களா? நான் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன், மாதா கோவில் மணி வந்து அடிக்குது. நான் சொல்கிறது உண்மைன்றதை காட்டுது, சரிங்களா? அது வந்து என்னன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயலலிதா அம்மா அவங்க வந்து அவங்க இயற்கை மரணம் அடையலை, செயற்கை மரணம் அரு அடைஞ்சதுனால அவங்களுக்கு வந்து அவங்க நினச்சி பார்க்காத டைமில் அவங்க இறந்ததுனால அவங்களுக்குள்ளே இருக்கிற ஆசை, அவங்களுக்கு அந்த கட்சி மேலே இருக்கிற என்ன சொல்லுவாங்க, கட்சி மேலே இருக்கிற அந்த ஈடுபாடு அவங்கள வந்து இன்னும் நிறைய செய்யணும் சாதிக்கணும்னு நினச்சாங்க. அதுக்குள்ளேயும் அவங்க இறந்துட்டாங்கன்றதுக்காக அவங்களுக்கு வந்து மன ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால தான் அந்த ஆத்மா வந்து ஒருத்தங்களை எதிர்பார்த்து வராங்க. அது அந்த பர்சனுக்கு பவர் இருந்தால் மட்டும்தான். எல்லா மேலேயும் வர முடியாதுங்க, எல்லா மேலேயும் சாமியும் வர முடியாது, எல்லா மேலேயும் ஆத்மாங்களும் வந்து பேச முடியாது. சில பேர்கிட்ட சில பவர் இருக்கா, என்கிட்ட ஒரு பவர் இருக்குதுன்னு அவங்க சொன்னாங்க. அந்த பவர் என்ன பவர்னால், இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா அந்த குடும்பம் அந்த குடும்பம் வந்து சூப்பராக இருக்கும். வாழையடி வாழையாக அந்த குடும்பம் வந்து ரொம்ப சீரும் சிறப்பாக நல்லா இருக்குமாங்க. அதுவே அந்த குடும்பம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் மனசில் நினச்சாலும் சரி, இல்லை நான் நினச்சாலே நினச்சாலோ இல்லை வாய் விட்டு சொன்னாலோ அந்த குடும்பம் வம்சமே இல்லாமல் போயிடும்ன்ற இது இந்த சக்தி வந்து எனக்கு இருக்குதுன்றது எனக்கு சொன்னது ஜெயலலிதா அம்மா தான், சரிங்களா? இன்னொன்று, ஜெயலலிதா அம்மா என்கிட்ட ஏன் இவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க, ஏன் என்கிட்ட வந்தாங்க அப்படின்றது இன்னொன்று ஒரு ரீசனும் எனக்கு சொன்னாங்க. ஜெயலலிதா அம்மா இறந்தாங்க இல்லையா, அவங்க பேர் வேதவல்லி, அவங்க பேர் வேதவல்லி, வேதம் இல்லம்ன்ட்டு போட்டிருந்தாங்களா, அவங்க மேலே ரொம்ப மரியாதையும் பக்தியும் உள்ளவங்க தான் ஜெயலலிதா அம்மா. அவங்களுக்கு வந்து அவங்க அம்மா மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மா தான் எல்லாமேன்னு வாழ்ந்தாங்க. அவங்களோட மறுபிறவி தான் நானுன்னு என்கிட்ட சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய் எது நான் எதுவுமே விசாரிக்கல. இன்னொன்று அவங்கக்கிட்டேயே வந்து ஏன் என்னம்மா இப்படி சொல்கிறீங்க எதுவும் நான் கேட்டுக்கல. அவங்க சொன்னாங்க, அதை நான் கேட்டுக்கிட்டேன். அதுக்காக நான் தான் ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா அம்மாவோட அம்மா அப்படின்ட்டு விமர்சனம் பத்தலை. அவங்க சொன்னதை நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். அதுக்கு சில விஷயம்லாம் எனக்கு சொன்னாங்க. இந்த மாதிரி அவங்க அவங்க கூட ஒத்து போகிற ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. அப்போது அது சொல்லும் போது எனக்கு வந்து ஓகே அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே தோணுச்சு. மேபி இருக்கலாம் அப்படின்றது தோணுச்சு. அவ்வளோதான் தவிர வேறு எதுவுமே இல்லை. இப்போ நான் ஏன் இந்த பதிவு போடுறேன்னா, தயவு செய்து அந்த பர்சனை யாரும் நம்பாதீங்க. அவர் எம்ஜிஆர் அவ அவர் வந்து வீடியோ ரெண்டு அனுப்பிச்சிருக்காரு. அந்த வீடியோ இருந்துச்சு ஃபஸ்ட்டு எனக்கு அனுப்பிச்சாரு. அந்த வீடியோ இருந்தால் இதில் அட்டாச் பண்ணுறேன், அப்படி இல்லைன்னா வேறு இதில் அட்டாச் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயலலிதா தாத்தா அது சாரி எம்ஜிஆர் தாத்தாவை வந்து வர வச்சேன், ஒரு ஒரு குட்டி பதிமூணு வயசு பொண்ணு மேலே வர வச்சு பேசினேன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது பேயோ பூதமோ அப்படியெல்லாம் இல்லை, நல்ல ஆத்மா, நல்ல ஆத்மாங்களுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நான் இப்போது இந்த படம் எடுத்தாங்க பார்த்தீங்களா, காஞ்சனா படம். அதில் காஞ்சனா படத்தில் அவர் வந்து பப்ளிஷை எதிர்பார்க்கல. யார், நம்ம ரா ராகவன் லாரன்ஸ் வந்து பப்ளிஷை எதிர்பார்க்கல. அந் அந்த யாருக்கும் தெரியாமல் அந்த ஆத்மாவுக்கு அவர் ஹெல்ப் பண்ணார். அந்த மாதிரி தான் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்ன பப்ளிஷ் பண்ண விரும்பலை. ஆனால் இவங்க வந்து இப்போ நான் ஒரு தனிப்பட்ட ஒரு பொண்ணு, சரிங்களா? இப்போது நான் வந்து அவங்க கூப்பிட்ற இடத்துக்கெல்லாம் என்னால் போக முடியாது. அதை நான் சொல்லிட்டேன். அதை ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வாட்டி ரொம்ப டார்ச்சர் பண்ணார். நீங்கள் சித்தர் வீட்டுக்கு வாங்க, அவங்க மேலே ஃபஸ்ட்டு வர வைக்கிறேன், அதுக்கப்புறம் அங்கே வர வைக்கிறேன்னாரு. நான் சொன்னேன், என்ன என்னை வச்சு ட்ரை பண்ணுறீங்களா, ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்ன வச்சு என்ன ட்ரை பண்ணணும், உங்களுக்கு வர வைக்கணும் உண்மைன்னு சொன்னீங்கன்னா எனக்கு சமாதியில் எம்ஜிஆர் தாத்தா சமாதியில் வர வைங்க அப்படின்னு சொல்லி நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வாட்டி அதுவும் ரெக்கார்டு வச்சுருக்கேன். அவர் பேசும்போதெல்லாம் நான் ரெக்கார்டு எடு எடுக்கிற பழக்கம் எனக்கு. ஏன்னா யார் எவங்கன்னு தெரியாமல் நம்ம அவங்கக்கிட்ட பேசின நாளைக்கு நம்மளுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் தாங்க நான் ரெக்கார்டு எடுக்கிறது. இன்னொன்று, மோஸ்ட்லி ஜென்ஸுங்கெல்லாம் நம்மக்கிட்ட பேசுகிறாங்கன்னா நம்ம ஒரு ரெக்கார்டு வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு என்றைக்கும் ஒரு பொம்பளையாக இருக்கிறோம் இல்லையா, நம்மளுக்கு என்றைக்கும் ஒரு யூஸுங்க. அந்த மாதிரி தான் அவரோட ரெக்கார்டை நான் எடுத்தேங்க. எடுத்ததில் அவர் வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, இங்கே வாங்க, இந்த இடத்துக்கு வாங்க, அந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் எந்த இடத்துக்கும் வர முடியாது, நான் சமாதிக்கு வேணால் வரேன். இன்றைக்கி அதுதாங்க நான் முடிவு பண்ணேன். தைரியமாக போவோம், சமாதிக்கு தைரியமாக போகலாம். ஏன்னா பப்ளிக் இடம், ஓகேங்களா? ஸோ தைரியமாக போவோம், போய் என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா சாவுன்றது என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்மளுக்கு வரதாங்க போகுது. யாருக்கும் நான் பயப்படணும், பய பயப்படுற கேரக்டர் நான் இல்லைங்க. நான் ஃப்ராங்காகவே சொல்கிறேன், நான் யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன். நான் பிறந்ததுலேருந்து ரொம்ப தைரியசாலி, தைரியமாக தான் வாழ்ந்தவ, தைரியமாக தான் இருந்தவ. ஸோ யாருக்காகவும் நான் பயப்பட மாட்டேன். இன்னொன்று என்னென்னா, லைஃப்பில் எப்பயுமே தெரிஞ்சுக்கோங்க, லைஃப்பில் ஒரு வாட்டி சாவுன்றது வரப்போகுது. அது நல்லவங்களுக்காக நம் என் என்னை எடுத்துக்கிறாங்கன்னா கடவுள் ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். நான் ஃப்ராங்காகவே சொல்கிறேங்க, நான் பதிவு பண்ணுறேன். நல்லவங்களுக்காக கடவுள் என்னை இது பண்ண. ஆனால் அதுதான் சொல்கிறேனே, என்னை யார் ஜெயலலிதா அம்மா என்கிட்ட சொன்னதுன்னா, அம்மா உன்னை யாரும் தொட முடியாது, தொட விட மாட்டேன். ஏற்கனவே என்னோடய விஷயத்தில் இன் ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கு, சரிங்களா? என்னை வந்து சாவடிக்கிறதுக்கு வந்த இடத்து பர்சனை வந்து அது இன்னொரு நாள் நான் பதிவு பண்ணுறேன், அது என்னான்ட்டு அது ப்ரீஃபாக போகும். அதனால அவங்க சாவடிக்க ஐ மீன் ஏதோ என்னை செய்ய வந்தவங்கள கூட இவங்க செய்ய விடாமல் ஆக்கணுன்ட்டு இவங்க தானா. நூற்றி ஐம்பது பேருக்கு மேல்பட்டு என்னை என்னை அட்டாக் பண்ணணும்னு வந்த இடத்துல அவங்க வந்து காப்பாற்றி விட்டதே அவங்க தான் சொல்லி எனக்கு சொன்னாங்க. ஜெயலலிதா அம்மா தான் காப்பாற்றி விட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு எஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த இன்சிடெண்ட் நடந்தது, பதினெட்டில் இன்சிடெண்ட் நடந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. அது அந்த இன்சிடெண்ட் வந்து ஒரு நாள் நான் பதிவாக போடுறேன், என்ன விஷயன்றது பதிவாக போடுறேன். இப்போ வந்து அவங்க என்னை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்கன்றது உண்மை. ரெண்டாவது, என் மேலே கை வச்சாலும் யார் என்ன என்ன பண்ண சொல்கிறாங்களோ இல்லை பண்ணுறாங்களோ எல்லாமே வம்சம் இல்லாமல் போவாங்கன்றது என் ஜெயலலிதா அம்மா சொன்னது. அதுதான் என்னோடய பவர், மெயின் பவரே என்கிட்ட அந்த பவர் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ இது நான் மிரட்டுறதுக்காகவோ இல்லை பயமுத்துறதுக்காகவோ இல்லை ஒரு இது பண்ணுறதுக்காக சொல்லலை, அவங்க சொன்னதை நான் சொல்கிறேன். ஜெயலலிதா அம்மா சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நான் என் என்கிட்ட இருக்கிற பவரை நான் வெளியே யாருக்கிட்டேயும் சொன்னதில்லை, வெளியே யாருக்கிட்டேயும் பப்ளிஷ் பண்ணதில்லை. நான் யாருக்கிட்டேயும் அது இது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா நான் இது பண்ணல. நான் சம்பாதிக்கணும்னு நினச்சா எப்படி வேணாலும் சம்பாதிச்சிருக்கலாம், பாப்புலர் ஆகணும்னு நினச்சா எப்படி வேணாலும் பாப்புலர் ஆகிருக்கலாம். இப்போல்லாம் நிறைய பேர் வந்து என் மேலே கடவுள் இருக்காங்க, என் மேலே இது ஆகுதுன்னு சொல்லி நிறைய பேர் வராங்க, உங்களுக்கே தெரியும், யூடியூப்லேயும் சரி எல்லா இடத்துலையும் சரி. ஆனால் அந்த மாதிரி நான் எதுவுமே நான் செஞ்சது இல்லைங்க. ஏன்னா இந்த பப்ளிஷ் இந்த பாப்புலாரிட்டி எல்லாம் வந்து நம்ம நம்ம திறமையை காமிச்சு, இப்போ என்னோடய திறமை நான் பியூட்டிஷியனாக என் திறமையை காமிச்சு நான் பாப்புலர் ஆகுறேன்னா அது சந்தோஷம். மற்றவங்களோட உழைப்பும் மற்றவங்களோட இதில் நான் பாப்புலர் ஆகணுன்னா அது கேவலமான ஒரு விஷயம், சரிங்களா? அந்த கேவலமான விஷயம் நான் செய்ய மாட்டேன். ரெண்டாவது என்னன்னா, ஜெயலலிதா அம்மாவோட ஆத்மா என்னை தேடி, எவ்வளோ பெரிய ஆள் அவங்க, என்னை தேடி வந்திருக்காங்கன்னும் போது எனக்கு பெரிய சந்தோஷம். ஃபஸ்ட்டு நான் நம்பலை, அவங்களையே நம்பலை. நான் அந்த எனக்கு அந்த குரல் கேட்கும், அந்த குரலையே நான் நம்பலை. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒருத்தவங்களோட அட்ரஸ் கொடுத்தாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க. இது வந்து என் தாய் மாமாவையே கூட்டிகிட்டு போய் நான் பார்த்தேன். அந்த இடத்த பார்த்தா நிச்சயமாலேயே உண்மையிலே அவங்க அவங்களுக்கு ஏற்ற ஒரு பர்சன், ஐ மீன் அவங்க எப்படி சொல்கிறது, அவங்கள வந்து நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா வந்து நான் பப்ளிஷ் பண்ணுற மாதிரி இருக்கிடும் இருக்கிடும் அதனால் நான் வந்து அதை சொல்ல விரும்பலை. ஆனால் அவங்கள போய் பார்க்க வச்சாங்க. நான் அவங்கள போய் பார்த்தேன். அவங்க அவங்கக்கிட்ட பேசிட்டு வந்தேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு நிஜமாலே இவங்க தான் வந்திருக்காங்கன்னு. அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணேன். அதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு காமெடியாக, இன்னும் நான் ஒரு வேளை நம்ம பைத்தியம் ஆகிட்டோமா, இல்லை எதுனா ஒன்றா அப்படி தான் பயந்தேன் தவிர, அதுக்கப்புறம் தான் அவங்க ஓ ஜெயலலிதா அம்மா நம்மக்கிட்ட வராங்க. அப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து எனக்கு இப்போ தான் ரீசெண்டாக ஒரு டைம் எனக்கு சொன்னாங்க, கிறிஸ்மஸ்க்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். எனக்கு சொன்னது என்னென்னா, ஜெயலலிதா அம்மா வந்து மறுபிறவி நான் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எப் இது ஒன்று கேட்டேன், அம்மா எப்படிம்மா அப்படி சொல்கிறீங்க, ஏன்னா வந்து உங்கள் அம்மான்னு எப்படி சொல்கிறீங்கன்னா, அப்போ ஒரு நாலஞ்சு விஷயம் எனக்கு சொன்னாங்க. எனக்கும் அவங்களுக்கும் ஒத்து போச்சு. ஒத்து போன உடனே நம்மளுக்கு ஒரு ஒரு இது வரும் இல்லையா, ஓகே ஆமாவா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி வந்துச்சு. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன், இதை வந்து எதுக்கு இந்த பதிவு பண்ண வரேன்னா, தயவு செய்து யாரும் இந்த போலியான பர்சன்ஸுங்க இன்டர்வியூ கொடுக்குறாங்க இல்லையா, இப்போ என்னோடய இன்டர்வியூ வந்து நான் பப்ளிஷ் ஆகணும்னு கொடுக்கலங்க, இது வந்து இந்த மாதிரி நடக்குதுன்ற ஒரு விஷயத்துக்கு நான் கொடுக்குறேன். அதே மாதிரி இப்போ இந்த பர்சன் சொன்னேன் இல்லையா, இந்த பர்சன் யூடியூப்பெல்லாம் போட்டிருக்காராம், தயவு செய்து இதை நம்பாதீங்க, இது முழுக்க முழுக்க ஃபேக்கு. ஃபேக் இல்லைன்னா என்னை நீ கூப்பிட்ருக்க வேண்டியது தானேங்க. நான் பத்து மணிலேருந்து ரெடி ஆகி நான் இருக்கிறேன். உங்ககிட்டயும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், பத்து மணிக்கு என்னை கூப்பிட்ருக்காங்க, நான் போகிறதா இருந்தால் ஒரு வீடியோ போட்டுட்டு தான் நான் போவேன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். பதிவு நீங்கள் வேணால் எந்த எடுத்து பாருங்கள், பதிவு உங்களுக்கு பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவங்க போ என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் போனேன்னா அந்த வீடியோ போட்டுட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொன்னேன். காலையிலேருந்து பார்க்குறாங்க, வீடியோவே வரல. ஐ மீன் சாரி, கால்ஸே வரல. நானாக பண்ணக்கூடாதுங்க, ஏன்னா ஜெயலலிதா அம்மா பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. அவரை நம்பாதான்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க என்ன. ஸோ அதனால் நானாக எப்பயுமே அவர் கால் பண்ண மாட்டேன், அவராக தான் எனக்கு கால் பண்ணுவார். ஸோ அதனால் நானாக கால் பண்ணல. நானும் ஈவினிங் வரைக்கும் ட்ரை பண்ணேன், ஐ மீன் வெயிட் பண்ணி பார்த்தா ஈவினிங் வரைக்குமே அவங்க அவங்க வரல. வரலன்னும் போதும் இதுக்கு மேலே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, அதுக்கு நான் ரெஸ்பான்சிபிள் இல்லையா? நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன்னா மக்களுக்கு நான் வந்து சொல்லணும் இல்லையா, அந்த பர்சன் என்ன மாதிரி இல்லை நம்ம ஏன் போகலைன்ற ஒரு விஷயம் நான் பதிவு பண்ணோம் இல்லையா? அதனால தான் இப்போ இந்த வீடியோ நான் போடுறேங்க. தயவு செய்து யாரும் வந்து இந்த மாதிரி நல்ல ஆத்மாங்களையும் சரி, நல்ல ஐ மீன் கடவுளுங்க பேரை சொல்லியும் தயவு செய்து தப்பு பண்ணாதீங்க. உங்ககிட்ட வராங்கன்னா உங்ககிட்ட ஏதோ ஒரு வரம் இருக்குது, உங்ககிட்ட ஏதோ ஒரு பவர் இருக்குது. ஸோ அதனால் வராங்கன்னா அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்களோ, மனசளவில் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்களோ. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்டர்ஸே பார்த்தீங்கன்னா அஜித் சாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுற ஹெல்ப் வெளியவே தெரியாது, அவர் ஹெல்ப் பண்ண மாதிரியே தெரியாது, வெளியவே தெரியாது, ஆனால் ஹெல்ப் பண்ணியிருப்பார். இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அதேமாதிரி ரா ராகவன் லாரன்ஸ்ன்றவர் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அவரும் வந்து எதையும் யோசித்து ஹெல்ப் பண்ணல. தான் பிள்ளைங்களுக்கு ஐ மீன் அவங்க அந்த ஊனமுற்றவங்களுக்கு வந்து அவராக வந்து ஏன் பணத்தில் நான் செய்கிறேன், மற்றவங்க யாரும் பணம் கொடுக்க, எவ்வளோ பெரிய விஷயங்க அதெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சனை வந்து தூக்கி விடுங்க. ஆனால் இந்த ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா, நான் என்கிட்ட இவங்க வராங்க, என்கிட்ட அவங்க வராங்க, நான் இப்படி நான் சொன்னால் பலிக்கும், நான் சொன்னால் எது வேணாலும் நடக்கும் அப்படி சொல்கிறவங்கள தயவு செய்து நம்பாதீங்க. அவங்கள பெரிய ஆளும் ஆக்காதீங்க. இதுக்கு தான் இந்த வீடியோ நான் போடுறது, சரிங்களா? எனிவே உங்களை மாதிரி தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நினச்சி எதிர் ஐ மீன் நேற்று போட்ட வீடியோவில் என்ன எது எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் வேஸ்ட், அந்த எதிர்பார்த்தது வேஸ்ட்டு. அவங்க வந்து யார் ஃபேக்குன்றதை காமிச்சிட்டாங்க. ஸோ என் வீடியோ கூட பார்த்துருக்கலாம், அதனால ஒரு பயம் இருந்திருக்கலாம், இல்லை என்னை தனியாக கூப்பிட்டு எதனா ஒன்று செய்யலான்ட்டு இருந்திருக்கலாம், எனக்கு தெரியலங்க. நான் அந்த வீடியோ போட்டதுனால பயந்துட்டு என்னை கூப்பிடலையா? ஏன்னா அவங்களா தான் எனக்கு ஃபோன் பண்ணி இருபத்தி நாலாந்தேதி அந்த ச உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள், பின்னாடி வந்து அந்த கா என்ன சொல்கிறது ஃபோன் பண்ண அந்த இதெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படி இருக்கவங்க ஏன் இன்றைக்கி கால் பண்ணல? நீங்கள் நல்லவங்க, நீங்கள் கரெக்டான பர்சனாக இருந்தால் நீங்கள் எனக்கு கால் பண்ணியிருக்க வேண்டியது தானே, ஏன் கால் பண்ணல?
அதனால் தயவுசெய்து இவங்களெல்லாம் நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க, சரிங்களா? யாரும் வந்து கடவுள் கடவுள் சூஸ் பண்ணுறது தான் ஒரு ஒரு உடம்ப, ஐ மீன் ஒரு மனுஷங்களை, மானிடருங்களை வந்து கடவுள் சூஸ் பண்ணுறது. உங்ககிட்ட இந்த பவர் என்கிட்ட நிஜமாலேங்க நான் பொய் பேச விரும்பலை, நான் பொய் பேசவும் மாட்டேன். எனக்கு வந்து சமயபுரா அம்மன் வராங்க, வந்து பேசுகிறாங்க. அப்புறம் முருகன் வந்து குழந்தையாகவும் வந்து காட்சி கொடுத்துருக்காரு, குமரனாகவும் காட்சி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஈஸ்வர், கைலாச ஈஸ்வரன் சொன்னார் ஃபஸ்ட்டு. எனக்கு அதான் சொல்கிறேன், எனக்கு கிறிஸ்டின்றதுனால எனக்கு ஹிந்துஸோட பேரெல்லாம் தெரியாது. ஈஷ் சிவன் தெரியும், ஈஸ்வரன் தெரியாது. ஈஸ்வரன் சொல்லும் போது, கைலாச ஈஸ்வரன் சொல்லும் போது யார்ப்பா நீங்கள்லாம் அப்படின்னு என்னோடய லேஃப்ட், இருங்க ஒரு நிமிஷம், இந்த கதுவாண்டை தான் எனக்கு அவங்க காட்சி கொடுத்தாங்க. அந்த லேஃப்ட் தெரியுதுங்களா மேலே? அந்த லேஃப்ட்டுக்கு மேலே வந்து ஒரு ஒளி தெரிஞ்சிச்சு ஃபஸ்ட்டு வாட்டி. அப்போ எங்கள் வீட்டாண்ட ஒருத்தவங்க கிட்ட நான் சொன்னேன், அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து காளி வருவாங்க, அவங்க மேலே காளி வருவாங்களாம். அவங்கக்கிட்ட சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு ஒளி தான் தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு உருவம்லாம் வராது அப்படின்னும் போது நான் என்னடா நம்ம அவ்வளோ ஒரு மோசமான பர்சனாக நம்ம நம்மக்கிட்ட வரமாட்டாங்க, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு நான் யோசிச்சும் போதும் அன்றைக்கி ராத்திரியே அந்த லேஃப்ட் அளவுக்கு, அந்த லேஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அதுவும் அளவுக்கு ஒரு உருவம் அகோரி வேஷத்தில் அகோரியாக வந்தார் சிவன். அந்த அகோரியாக வரும்போது கண்ணு பார்த்திங்கன்னா இந்த இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, கதுவு, கதுவில் இருக்கிற அந்த பிளட் ரெட் இருக்குது இல்லைங்களா, அந்த கலர் கண்ணு, சரிங்களா? என்னோட இதை பார்த்தீங்கன்னா ஏசி இருக்கும், ஒரே ஒரு நிமிஷம், ஏசி தெரியுதுங்களா? இந்த ஏசி தான், இந்த நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த ஏசி லைட்டு ஒண்டி தான் ராத்திரி எனக்கு இருக்கும். நான் லேம்ப், அந்த குட்டி லேம்பெல்லாம் போடுற பழக்கமே இல்லை. அந்த லைட் வெளிச்சத்தில் அவர் அவ்வளோ பெருசாக, அவ்வளோ ஹைட்டு. நான் ரொம்ப பயந்து அலறி கத்தி என் ஹஸ்பண்ட் ஏஞ்சி என்னம்மா அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஏன்னா இவர் ஒரு மாதிரி சும்மா இருன்ற மாதிரி எனக்கு சொன்னார். ஸோ அதனால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு நான் படுத்தேன். அப்போ அவர் சொன்னார், உன்னோட அன்புக்கு நான் அடிமை, உன் அன்புக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு பதிவு அவர் சொல்லவும் அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மூச்சு விட முடிஞ்சிச்சு, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அவரும் என்கிட்ட வந்து பேசிட்டு போயிருக்காரு. அப்புறம் நான் பியூர் கிறிஸ்டின், ஆனால் வரவங்கெல்லாம் ஹிந்துஸாக வராங்களேன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு நாள் வந்து நான் படுத்திருக்கும் போது என்னோடய கதவுக்கு பின்னாடி என் கதுக்கு பின்னாடி ஒரு உருவம். எப்படின்னா, இப்போ மாதா தெரியும் இல்லைங்களா? மாதாவை பார்த்துருக்கீங்களா? மாதா அந்த துணி போட்டிருப்பாங்க தலையில். அந்த துணி போட்டு பின்னாடி நின்றுருந்தா எப்படி இருக்கும் ஒரு உருவம், அந்த மாதிரி ஒரு உருவம் என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் முன்னாடி இல்லைங்க, பின்னாடி அந்த உருவம் வெள்ளை கலரில் துணி போட்ட மாதிரி, மாதாவோட பேக் சைட் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வெள்ளை துணி போட்டு ஒரு உருவம் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கு மேலே அந்த தலைக்கு மேலே ஒரு ஒளி மாதிரி, ஐ மீன் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லைட்டு ஒரு லைட் இருக்க மாதிரி ஒரு இது தெரிஞ்சதுனால அவங்க கடவுள் நான் கெஸ் பண்ணிக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு நான் எதுனா ஆவியா பேயா அப்படின்ற மாதிரி பயந்தேன். ஆனால் அந்த ஒளி வட்டம் தெரியவும் நான் வந்து கடவுள்ன்ட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் மாதாவை வந்து நான் முன்னாடி முழுசாக பார்க்கல, ஆண்டவரையும் நான் இன்னும் நான் பார்க்கல. நான் வந்து ஆண்டவர் மேலேயும் மாதா மாதானா தான் எனக்கு வந்து எங்கள் அம்மாவே எனக்கு மாதா தான் நான் நினைப்பேன். என்ன எனக்கு அம்மாவே அவங்க தான். வருஷத்துக்கு ஒரு வாட்டி நான் வேளாங்கண்ணிக்கு போகாமல் இருக்க மாட்டேங்க. ஸோ எனக்கு மாதா தான் அம்மாவே அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். அப்படி இருக்க மாதா எனக்கு காட்சி கொடுத்தாங்க. ஆனால் பேக் சைடு தான் காட்சி கொடுத்தாங்க. ஏன் அப்படி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் இருந்தாலும் காட்சி கொடுத்துட்டாங்கன்னு சந்தோஷம். இந்த மாதிரி கடவுளுங்க வந்து எனக்கு காட்சி கொடுக்கறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. அது கூட உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுறதுக்காக தயவு செய்து சத்தியமாக நான் சொல்லைங்க. எனக்கு இந்த மாதிரி கடவுளோட அருள் இருக்குது. கடவுள் வந்து ஒரு பர்சனை வந்து சூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க, மானிடர்களை வந்து சூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதில் நான் பெருமையாக நான் நினச்சிக்கிறேன். என்னை பரவாயில்ல, என்னை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னும் போதும் நான் ஒரு சீடர் மாதிரி, கடவுளோட சீடர் மாதிரி நான். அவங்க கொடுக்குற ஒரு ஒரு விஷயம் எனக்கு சோஷியல் ச சர்வீஸ்னால் ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு சோஷியல் சர்வீஸு உயிர் போகிற அளவுக்கு, என் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு அந்த சோஷியல் சர்வீஸ் முழு மனசாக நான் செய்வேன். பயந்து ஐயோ நம்ம ஏன் இதை செய்யணும், நம்ம உயிருக்கு ஆபத்து அப்படிலாம் நினைக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோன்னா இறங்கி நான் ஹெல்ப் பண்ணுவேன். அது என் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அதெல்லாம் சொல்லி காட்டக்கூடாது, அது ரொம்ப பெரிய பாவம். ஆனால் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் சோஷியல் சர்வீஸ்னால் எனக்கு ரொம்ப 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 பிடிக்குங்க. நான் சோஷியல் சர்வீஸ் ரொம்ப நல்லா பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், மனசளவுக்கு செய்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி தான் எனக்கு இந்த மாதிரி ஆத்மாங்க வரவங்களும் இந்த மாதிரி கட கடவுள் வர்றதும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் அவ்வளோதான், இவ்வளோ தான் நான் சொல்ல முடியும். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், அவ்வளோதான். அதனால நான் கடவுள்னு சொல்ல மாட்டேன், அதனால நான் தான் பெரிய ஆள் அவ்வளோ சொல்ல மாட்டேங்க. நான் சாதாரண மனுஷி. என்ன ஒரு கடவுள் விரும்பியிருக்காருன்னும் போதும் எனக்கு ரியலாக பெருமையாக இருக்குது, அவ்வளோதாங்க. இதை வந்து இதே மாதிரி எல்லாமே சாரி எல்லாமே இதே மாதிரி முடிவு பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நான் தான் கடவுள், நான் தான், நான் சொன்னால் தான் இப்படி நடக்கலாம் தயவுசெய்து சொல்லாதீங்க. இதுதான் இந்த பதிவு பதிவு தயவுசெய்து யாரும் நம்பாதீங்க. இந்த ஃபேக்காக இது பண்ணுறாங்க, யாரையும் நம்பாதீங்க தயவுசெய்து ப்ளீஸ். நன்றி, வணக்கம்.